நெல்லை ஆணவ கொலை வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. விசாரணை பாரபட்சமின்றி நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ள விஷயம் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பட்டியலின இளைஞரான கவின் ஜூலை இருபத்தி ஏழு அன்று நெல்லையில் கொலை செய்யப்பட்டார். இதையடுத்து அவரை கொலை செய்ததாக சுர்ஜித் என்ற இளைஞர் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்தார். சரணடைந்த சுர்ஜித் கவின் காதலித்து வந்த பெண்ணின் சகோதரர் என்பதும் கவின் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரை கொலை செய்ததாகவும் விசாரணையில் தெரியவந்தது. சுர்ஜித் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருடைய பெற்றோரான சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஆகியோர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. அவர்கள் இருவருமே சப் இன்ஸ்பெக்டர்களாக பணியாற்றி வந்த நிலையில் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். ஆனால் அவர்கள் இருவரையும் கைது செய்ய மட்டுமே கவினின் உடலை வாங்கி அடக்கம் செய்வோம் என உயிரிழந்த இளைஞரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் நேற்று அரசு அறிவித்த நிவாரண நிதியை கவினின் பெற்றோர் வாங்க மறுத்துவிட்டனர். இதற்கிடையே இந்த வழக்கின் விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. விசாரணை பாரபட்சமின்றி நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் வழக்கு விசாரணை வெளிப்படையாக நடைபெறுவதற்கு குற்றம் சாட்டப்பட்டவரின் பெற்றோர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழக டிஜிபி வெளியிட்ட அறிக்கையில் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது.